அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையிலான தமிழ்லேருந்து முக்கியமான ஒரு ஐம்பது வினாக்கள் தேர்வு விடையில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்தவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்க, புலமை கதிரவன் என்று போற்றப்படுபவர் யார்? ஒரு முக்கியமான வினா, புலமை கதிரவன் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மீனாட்சி சுந்தரம். புலமை கதிரவன் என்று போற்றப்படுபவர் மீனாட்சி சுந்தரம். இரண்டாவது வினா, இதய ஒளி என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதய ஒளி நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, option D T K Chidambaranathar. இதய ஒளி நூலின் ஆசிரியர் டி கே சிதம்பரநாதர். மூன்றாவது வினா, செந்தமிழ் செம்மல் என்று அழைக்கப்பட்டவர் யார்? ஒரு முக்கியமான வினா, செந்தமிழ் செம்மல் என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி ஜி போப். செந்தமிழ் செம்மல் ஜி போப். நாலாவது வினா, தமிழ் பதிப்புலகின் தலைமகன் யார்? தமிழ் பதிப்புலகின் தலைமகன் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி சி வை தாமோதரனார். தமிழ் பதிப்புலகின் தலைமகன் சி வை தாமோதரனார். ஐந்தாவது வினா, சமரச சன்மார்க்க சபை என்னும் நாடக குழுவை உருவாக்கியவர் யார்? சமரச சன்மார்க்க சபை என்னும் நாடக குழுவை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி சங்கரதாஸ் சுவாமிகள். சமரச சன்மார்க்க சபை என்னும் நாடக குழுவை உருவாக்கியவர் சங்கரதாஸ் சுவாமிகள். ஆறாவது வினா பாருங்க, தமிழ் ஆய்வு வரலாற்றில் அழியா சிறப்பிடம் பெற்றவர் யார்? தமிழ் ஆய்வு வரலாற்றில் அழியா சிறப்பிடம் பெற்றவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ மயிலை சீனி வேங்கடசாமி. தமிழ் ஆய்வு வரலாற்றில் அழியா சிறப்பிடம் பெற்றவர் மயிலை சீனி வேங்கடசாமி. ஏழாவது வினா, திரைக்கவி திலகம் யார்? ஒரு முக்கியமான வினா, திரைக்கவி திலகம் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மருதகாசி. திரைக்கவி திலகம் மருதகாசி. எட்டாவது வினா, ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை என்று பாடியவர் யார்? ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை என்று பாடியவர் யார்?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி மருதகாசி. ஏர்முனைக்கு நேரிங்கே எதுவுமே இல்லை என்று பாடியவர் மருதகாசி. ஒன்பதாவது வினா, அவர் கோட்டை நான் பேட்டை என பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை கூறியவர் யார்? அவர் கோட்டை நான் பேட்டை என பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி உடுமலை நாராயணகவி. அவர் கோட்டை நான் பேட்டை என பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை கூறியவர் உடுமலை நாராயணகவி. பத்தாவது வினா, நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர் யார்? ஒரு முக்கியமான வினா. நீ மீண்டும் தோன்றிய பாரதியடா என்று பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பாராட்டியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஜீவானந்தம். பதினோராவது வினா, தமிழின் முதல் குழந்தை கவிஞர் யார்? தமிழின் முதல் குழந்தை கவிஞர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. தமிழின் முதல் குழந்தை கவிஞர் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. பன்னெண்டாவது வினா, தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி வே ராமலிங்கனார். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞர் நாமக்கல் வே ராமலிங்கனார். பதிமூன்றாவது வினா, தமிழில் முதல் பேசும் படம் எது? தமிழில் முதல் பேசும் படம் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி காளிதாஸ். தமிழில் முதல் பேசும் படம் காளிதாஸ். பதினாலாவது வினா பாருங்க, இந்தியாவில் முதல் பேசும் படம் எது? இந்தியாவில் முதல் பேசும் படம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆலம் ஆரா. இந்தியாவில் முதல் பேசும் படம் ஆலம் ஆரா. பதினஞ்சாவது வினா, தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று கூறியவர் யார்? ஒரு முக்கியமான வினா, அடிக்கடி கேட்டிருக்காங்க. தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று கூறியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி மாக்ஸ் முல்லர். தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று கூறியவர் மாக்ஸ் முல்லர். பதினாறாவது வினா, திராவிட என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? திராவிடர் என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ குமரிலப்பட்டர். திராவிட என்ற சொல்லை உருவாக்கியவர் குமரிலப்பட்டர். பதினேழாவது வினா, தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை யார்? இது ஒரு முக்கியமான வினா. தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை யார்?
இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் ஏ மறைமலை அடிகள். தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை மறைமலை அடிகள். பதினெட்டாவது வினா, அண்ணாவின் முன்னோடி என்று அழைக்கப்பட்டவர் யார்? அண்ணாவின் முன்னோடி என்று அழைக்கப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் பி திரு வி க. அண்ணாவின் முன்னோடி திரு we Kalyana Sundaranar. பத்தொன்பதாவது வினா, குறிஞ்சிப்பாட்டில் உள்ள பூக்கள் எத்தனை? குறிஞ்சிப்பாட்டில் உள்ள பூக்கள் எத்தனை? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி தொண்ணூற்றி ஒன்பது. குறிஞ்சிப்பாட்டில் உள்ள பூக்கள் தொண்ணூற்றி ஒன்பது. இருபதாவது வினா, என் சரிதம் யாருடைய வாழ்க்கை வரலாறு? ஒரு முக்கியமான வினா. என் சரிதம் யாருடைய வாழ்க்கை வரலாறு? இதற்கான சரியான விடையை பாருங்க. ஆப்ஷன் பி உ வே சாமிநாதர். என் சரிதம் உ வே சாமிநாதருடைய வாழ்க்கை வரலாறு. இருபத்தி ஓராவது வினா, தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் யார்? தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி கால்டுவெல். தமிழின் தொன்மையை உலகறிய செய்தவர் கால்டுவெல். இருபத்தி இரண்டாவது வினா, உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் பி தேவநேய பாவாணர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் தேவநேய பாவாணர். இருபத்தி மூன்றாவது வினா, சிலப்பதிகாரம் எத்தனை காதைகளை கொண்டுள்ளது? சிலப்பதிகாரம் எத்தனை காதைகளை கொண்டுள்ளது? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் சி முப்பது காதைகள். சிலப்பதிகாரம் முப்பது காதைகளை கொண்டுள்ளது. இருபத்தி நாலாவது வினா, இசைக்கு கிடைத்த மகுடம் என போற்றப்பட்ட விருது எது? இது ஒரு முக்கியமான வினா. இசைக்கு கிடைத்த மகுடம் என போற்றப்பட்ட விருது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி மகசேசே விருது. இசைக்கு கிடைத்த மகுடம் என போற்றப்பட்ட விருது மகசேசே விருது. இருபத்தஞ்சாவது வினா, உழுபவருக்கே நில உரிமை இயக்கம் தொடங்கியவர் யார்? இது ஒரு முக்கியமான வினா. உழுபவருக்கே நில உரிமை இயக்கத்தை தொடங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க. Option C Krishnammal Jeganathan. உழுபவருக்கே நில உரிமை இயக்கம் தொடங்கியவர் கிருஷ்ணம்மாள். செல்வத்து பயனே ஈதல் என்று கூறும் நூல் எது? செல்வத்து பயனே ஈதல் என்று கூறும் நூல் எது?
இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி புறநானூறு. செல்வத்து பயனே ஈதல் என்று கூறும் நூல் புறநானூறு. இருபத்தி ஏழாவது வினா, புல்லாகி பூடாய் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஒரு முக்கியமான வினா, புல்லாகி பூடாய் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி திருவாசகம். புல்லாகி பூடாய் என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திருவாசகம். இருபத்தி எட்டாவது வினா, சாதியும் மதமும் சமயும் தவிர்த்தேன் சாத்திர குப்பையும் தணந்தேன் என பாடியவர் யார்? சாதியும் மதமும் சமயும் தவிர்த்தேன் சாத்திர குப்பையும் தணந்தேன் என பாடியவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி வள்ளலார். சாதியும் மதமும் சமயும் தவிர்த்தேன் சாத்திர குப்பையும் தணந்தேன் என பாடியவர் வள்ளலார். இருபத்தி ஒன்பதாவது வினா, சிலம்பு செல்வர் என்று போற்றப்பட்டவர் யார்? ஒரு முக்கியமான வினா, சிலம்பு செல்வர் என்று போற்றப்படுபவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ம.பொ.சி சிவஞானம். சிலம்பு செல்வர் ம.பொ.சி. முப்பதாவது வினா, தமிழரசு கழகத்தை தொடங்கியவர் யார்? தமிழரசு கழகத்தை தொடங்கியவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ம.பொ சிவஞானம். தமிழரசு கழகத்தை தொடங்கியவர் ம.பொ சிவஞானம். முப்பத்தோராவது வினா, மினசோட்டா தமிழ்ச்சங்கம் அமைந்துள்ள இடம் எது? மினசோட்டா தமிழ்ச்சங்கம் அமைந்துள்ள இடம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி அமெரிக்கா. மினசோட்டா தமிழ்ச்சங்கம் அமெரிக்காவில் உள்ளது. முப்பத்தி ரெண்டாவது வினா, நறுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? ஒரு முக்கியமான வினா, நறுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி வெற்றி வேற்கை. நறுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் வெற்றி வேற்கை. உங்களுக்கான கொஸ்டின் பாருங்க, நெடுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. முப்பத்தி மூன்றாவது வினா, தாஜ்மஹால் கட்டப்பட்ட நூற்றாண்டு எது? தாஜ்மஹால் கட்டப்பட்ட நூற்றாண்டு எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் டி கிபி பதினேழாம் நூற்றாண்டு. தாஜ்மஹால் கட்டப்பட்ட நூற்றாண்டு கிபி பதினேழாம் நூற்றாண்டு. முப்பத்தி நாலாவது வினா, நீடுதுயில் பாடி வந்த நிலா என்று பாராட்டப்பட்டவர் யார்? நீடுதுயில் பாடி வந்த நிலா என்று பாராட்டப்பட்டவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ பாரதியார். நீடு துயில் பாடி வந்த நிலா என்று பாராட்டப்பட்டவர் பாரதியார். முப்பத்தஞ்சாவது வினா, சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் எத்தனை? சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் எத்தனை?
இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது. சங்க இலக்கியங்களின் மொத்த அடிகள் இருபத்தி ஆறாயிரத்து முந்நூற்றி ஐம்பது. முப்பத்தி ஆறாவது வினா, உலக தமிழ் ஆராய்ச்சி கழகம் தோன்ற காரணமானவர் யார்? உலக தமிழ் ஆராய்ச்சி கழகம் தோன்ற காரணமானவர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி சாலை இளந்திரையன். முப்பத்தி ஏழாவது வினா, இந்தியாவின் பெப்பிசு யார்? ஒரு முக்கியமான வினா, இந்தியாவின் பெப்பிசு யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆனந்தரங்கர். இந்தியாவின் பெப்பிசு ஆனந்தரங்கர். முப்பத்தி எட்டாவது வினா, வாய்க்கால் மீன்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? வாய்க்கால் மீன்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ வே இறையன்பு. வாய்க்கால் மீன்கள் என்ற நூலின் ஆசிரியர் வே இறையன்பு. முப்பத்தொன்பதாவது வினா, ஜி போப் தமிழோடு வாழ்ந்த காலம் எவ்வளவு? ஜி போப் தமிழோடு வாழ்ந்த காலம் எவ்வளவு? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி எழுபது ஆண்டுகள். நாற்பதாவது வினா, குடத்திட்ட விளக்கு போல ஓமை பொருளை தேர்க. குடத்திட்ட விளக்கு போல ஓமை பொருளை தேர்க. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி மறைவு. குடத்திட்ட விளக்கு போலங்கிறது மறைவு. நாற்பத்தோராவது வினா, ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல். ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல். இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ மான்கள் துள்ளி ஓடின அப்படிங்கிறது தான் சரியானது. நாற்பத்தி ரெண்டாவது வினா, வேர்ச்சொல்லை தொழில் பெயராக்குக. முயல். முயல் என்னும் வேர்ச்சொல்லை தொழில் பெயராக்குக. இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் சி முயற்சி. முயல் என்னும் வேர்ச்சொல்லோட தொழில் பெயர் முயற்சி. நாற்பத்தி மூன்றாவது வினா, ஆகு பெயர்கள் எத்தனை வகைப்படும்? ஒரு முக்கியமான வினா, ஆகு பெயர்கள் எத்தனை வகைப்படும்? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் ஏ பதினாறு வகை. ஆகு பெயர்கள் பதினாறு வகைப்படும். நாற்பத்தி நாலாவது வினா, ஓமை கவிஞர் என சுரதாவை புகழ்ந்தவர் யார்? ஓமை கவிஞர் என சுரதாவை புகழ்ந்தவர் யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஜெகத்சிற்பியன். ஓமை கவிஞர் என சுரதாவை புகழ்ந்தவர் ஜெகத்சிற்பியன். நாற்பத்தஞ்சாவது வினா, ராஜதண்டனை என்ற கம்பர் அம்பிகாவதி வரலாற்றை எழுதியவர் யார்? ராஜதண்டனை என்ற கம்பர் அம்பிகாவதி வரலாற்றை எழுதியவர் யார்?
இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் ஏ கண்ணதாசன். நாற்பத்தாறாவது வினா, தமிழ்நாட்டின் தாகூர் யார்? ஒரு முக்கியமான வினா, தமிழ்நாட்டின் தாகூர் யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் டி வாணிதாசன். தமிழ்நாட்டின் தாகூர் வாணிதாசன். நாற்பத்தி ஏழாவது வினா, புது கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி யார்? புது கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி யார்? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் சி ந பிச்சமூர்த்தி. புது கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி ந பிச்சமூர்த்தி. நாற்பத்தெட்டாவது வினா, மலைபடுகடாம் என்ற நூலின் மற்றொரு பெயர் என்ன? இது ஒரு முக்கியமான வினா. மலைபடுகடாம் என்ற நூலின் மற்றொரு பெயர் என்ன? இதற்கான சரியான விடையை பாருங்க, ஆப்ஷன் டி கூத்தராற்றுப்படை. மலைபடுகடாம் என்ற நூலின் மற்றொரு பெயர் கூத்தராற்றுப்படை. நாற்பத்தொன்பதாவது வினா, காமராசரின் அரசியல் குரு யார்? காமராசரின் அரசியல் குரு யார்? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி சத்தியமூர்த்தி. காமராசரின் அரசியல் குரு சத்தியமூர்த்தி. கடைசி வினா, இனியவை கூறல் அமைந்துள்ள இயல் எது? இனியவை கூறல் என்ற அதிகாரம் அமைந்துள்ள இயல் எது? இதற்கான சரியான விடை பாருங்க, ஆப்ஷன் பி இல்லறவியல். இனியவை கூறல் அமைந்துள்ள இயல் இல்லறவியல். நண்பர்களே, இது உங்களுக்கான கொஸ்டின். திரைக்கவி திலகம் யார்? இரண்டாவது வினா, புது கவிதை இயக்கத்தின் விடிவெள்ளி யார்? மூன்றாவது வினா, தமிழ்நாட்டின் தாகூர் யார்? நாலாவது வினா, திராவிட என்ற சொல்லை உருவாக்கியவர் யார்? ஐந்தாவது வினா, நறுந்தொகை என்று அழைக்கப்படும் நூல் எது? ஆறாவது வினா, புலமை கதிரவன் என்று போற்றப்படுபவர் யார்? ஏழாவது வினா, முயல் என்னும் வேர்ச்சொல்லை தொழில் பெயராக்குக. கடைசி வினா, வாய்க்கால் மீன்கள் என்ற நூலின் ஆசிரியர் யார்? இதற்கான விடையை வந்து நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். நாளை மற்ற விடையை சந்திப்போம்.